இப்போ வந்து நம்ம கடையில் இப்போ காடை பொரிக்க போகிறோம். ரெண்டு காடை
ஆமாம், எல்லாம் சிக்கன் தானே பண்ணிட்டு இருந்தோம்.
ரெண்டு காடை கொண்டு வந்துக்கிறாங்க.
தூக்கி காட்டுது.
இப்போ பொரிக்க போகிறோம். இப்போ மசாலா கலந்துக்கணும்.
நம்மளுக்கு ஒன்று, நம்மளுக்கு ஒன்று தானே.
ஆ, நம்மளுக்கு ஒன்றும் இல்லை.
ஆ, அவ்வளோதான் கடை.
நல்லா உள்ளெல்லாம் நல்லா மசாலா இறங்கணும். இன்னும் தண்ணி போட்டு கல.
தண்ணிலாம் தேவைப்படும், எண்ணெய் லைட்டாக போடணும். ரெண்டு காடை இருக்குது. இந்தாண்டு வந்து எப்படி தெரியுமா, நம்மளுக்கு வந்து ஒருத்தவங்க வந்து காடை பொரிச்சு தர சொன்னாங்க. அது வந்து நம்ம ஃப்ரீயாக பொரிச்சு தர முடியாது இல்லை, அதனால நாம் ஒரு காடை எடுத்துக்கிட்டு அவங்களுக்கு ஒன்று தர போகிறோம். அதுக்கு தான். ஓகே, பொறிக்குள்ளே பார்க்கலாம். ஐயா நின்றுட்டே கலக்க முடியல, அதனால ரெண்டு காடையும் உக்காந்துட்டே. ஐயோ நல்லா வருது வெளியே வச்சு. இப்போ வந்து நம்ம காடை ஃப்ரை தான் செய்ய போகிறோம். ரெண்டு காடை கிடச்சிருக்குது. காடையில் வந்து குட்டி முட்டை கிடச்சிருக்குது. இங்கே பாருங்க, அழகாக இருக்குது. இது வந்து எனக்கு தனியாக பொரிச்சு தருவோம். ஓகே, பொறிக்குள்ள பார்க்கலாம். போட்டோம் காடையெல்லாம். லாஸ்ட்டாக காடை முட்டை.
என்னக்கா பண்ணுற?
இப்போ பாருங்க, காடை ஃப்ரை ரெடி. எப்படி வெந்துச்சு பாருங்க. சூடாக இருக்குது, ஆட்டம்.